கிருஷ்ணகிரி நகராட்சியில் 33 வார்டு இருக்குங்க. 33 வார்டுலையும் குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க தெருக்களை பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நாய்கள், ஆயிரக்கணக்கான நாய். ஒரு நாய் ஒரு நாளைக்கு 30 குட்டி 40 குட்டி போடுது நாய். ஏகப்பட்ட நாய் வந்துருச்சு. பொதுமக்கள் போனால் கடிக்க வருது. பள்ளி மாணவ மாணவிகள் போனால் கடிக்க ஓடி போய் கடிக்குது. இப்போ சூளகிரியில் பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்ன ஒரு மாணவியை வந்து நாய்கள் ஒரு 15 நாய் கடிச்சு அந்த பள்ளி படிக்கக்கூடிய மாணவி ரொம்ப காயப்பட்டு ரத்தம் ஒழுகுச்சு பாவம். பல முறை சொல்கிறேன், முனிசிபாலிட்டிக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு 10 முறை மனு கொடுத்துருப்பேன். மாவட்ட ஆட்சியரும் நகராட்சிக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுத்தாலும் நகராட்சி ஆணையர் வந்து அந்த மனுவை வந்து குப்பையில போடுறாரா இல்லை ஃபைல் பண்ணுவீங்களா தெரியல எங்களுக்கு. நடவடிக்கை கிடையாது. ஆகவே நான் என்ன பண்ணேன், கண்டிக்கிற வகையில் நான் இன்னைக்கு நாய் மாதிரியே சார், வெயில் பாரு, கையெல்லாம் கொப்பளம் வந்துருச்சு. நாய் மாதிரி நான் அங்கேருந்து நாய் மாதிரியே தவழ்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் நான் புகார் மனு கொடுத்துருக்கேன். இனி வர காலங்களில் இது நடவடிக்கை எடுக்கணும் சார். ஏன்னா நாய் அதிகமாக இருக்குது. இல்லை நாய்களை பிடித்து நீங்கள் வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்க. இல்லையா நாய்க்கு ஒரு காப்பகம் அமைங்க. காப்பகம் அமைச்சு அதுக்கு டெய்லி மட்டனு, சிக்கனு, பிரெட்டு, பண்ணுலாம் போடுங்க போடுங்கன்னு சொல்கிறேன் முனிசிபாலிட்டி செலவில். ஆகவே இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை இன்னும் எடுக்கலனாக்கா நான் பழையப்பட்ட காந்தி சிலை, கிருஷ்ணகிரிலேருந்து காந்தி சிலைக்கு மாலை போட்டு இங்கேருந்து நாய் மாதிரியே நான் போவேன். நாய் மாதிரி தவழ்ந்து போய் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நான் மனு கொடுப்பேன். ஏன்னா இது மக்கள் பிரச்சனை, மக்களுக்கோசம் நான் செய்கிறேன் என்பதை நான் சமூக ஆர்வலர் நுகர்வோர் சங்கத்து மூலியமா.